அபி, ராகவ், அனு, ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் முரளி மட்டும் சாப்பிடவே இல்லை. அப்படியே தட்டையே பார்த்துட்ருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க. அபி, நீ சாப்பிட மாட்டியா? சாப்பிடவே சாப்பிடாத, எவ்வளோ கஷ்டப்படுத்தின நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக அப்படி பார்த்துட்ருக்காங்க. என்னப்பா ஏன் நீ சாப்பிடல அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆ ஒன்றும் இல்லை, சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கை வைக்கிறாரு. அதுக்குள்ளே ஓடி வராங்க. மச்சான் ஏன் மச்சான் நீ சாப்பிடல? எதுக்காக நீ சாப்பிடல? ஓ நான் இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு தானே நீ சாப்பிடல, நான் கூட இருந்தால் தானே நீ சாப்பிடுவ அப்படின்னு சொல்கிறாங்க அந்த சந்திரா அவங்க. அதை பார்த்த உடனே அப்படியே முரளிக்கு கடுப்பாகுது. என்ன மச்சான் இப்படி சாப்பிடாம இருக்க, நீ சாப்பிடு மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக அப்படியே எழுந்து போகிறாரு. போனோடனே என்ன மச்சான் என்ன மச்சான் நீ சாப்பிடாம போகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே போகிறாங்க. ஏய் எதுக்காக நீ என்னை மச்சான் மச்சான்னு கூப்பிடுற? உன்னை யார் அனுப்புனாங்க? எதுக்காக நீங்கள் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. என்ன மச்சான் இப்படி பழசெல்லாம் மறந்துட்டீங்க, அதுக்காக என்ன கூடவா நீங்கள் மறந்துட்டீங்க, நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது, நீ தேவையில்லாத என்னை மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுட்டு இருக்க, அது எதுக்காக என் வந்திருக்க, உண்மையை சொல்லி, யாராவது பணம் கொடுத்தாங்களா அப்படின்னு முரளி கேட்குறாரு. ஐயோ என்ன மச்சான் இப்படிலாம் நீ பழி போடுற, என் கூட பழகுன, என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருந்த, எப்படிலாம் என் கூட நீ பேசின, கடைசியில் இங்கே அஞ்சலியை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டுருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு என்னை தேவையில்லாத டென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. மச்சான்னும் போது இன்னொரு வாட்டி என்னை மச்சான்னு கூப்பிட்ட உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கழுத்தை நெரிக்க போகிறாரு. ஐயோ என்னை விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சந்திரா சொல்கிறாங்க. இங்கே பாரு, என்னை மச்சான் நீ கூப்பிடாத, உண்மையை சொல்லு, நீ எதுக்காக இங்கே வந்திருக்க, என்ன பிளானோட இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோவை பாருங்கள், என் கூட இருக்கீங்கல்ல, அப்புறம் என்கிட்ட கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க. இங்கே பாருங்கள் மச்சான், உங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், கண்டிப்பாக உங்கள் கூட தான்.